ஏவிஎம் ஸ்டுடியோ அதிபரான ஏவி மெய்யப்ப செட்டியார் தமிழ் சினிமாவிலே எப்படிப்பட்ட உயரத்திலே இருந்தார் என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். அவர் அப்படிப்பட்ட உயரத்திலே இருந்ததற்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் விரும்புகிறேன். நாம் யார்ட்டையாவது ஒருத்தர்ட்ட வேலையை சொல்லி அனுப்பும்போது அவர் போய் பார்த்து இந்த கேள்வியை கேட்டுட்டு வான்னு சொல்லுவோம். அவர் திரும்பி வரும்போது ஏன்பா இதையெல்லாம் கூட கேட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு அந்த நபரிடம் கேட்போம். அவர் போகும்போது இந்த விவரங்களெல்லாம் நீ கேட்கணும்னு சொல்லியிருந்தால் நிச்சயமாக நாம் அனுப்பிய ஆள் அதெல்லாம் செய்திருப்பார். நாம் அதை செய்ய மாட்டோம். ஆனால் திரும்பி வந்தபோது அவர் அதை செய்யலேன்னு அவர்கிட்ட குறை காண்போம். ஆனால் மெய்யப்ப செட்டியார் தன்னுடைய மகன் சரவணனை கூட ஒரு இடத்துக்கு அனுப்பிய போது எப்படிப்பட்ட எச்சரிக்கை உணர்வோடு இருந்திருக்கிறார் என்பதற்கான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஏவிஎம் நிறுவனம் நடத்திய ஒரு விழாவிலே ஜெமினி அதிபரான எஸ்.எஸ். வாசன் கலந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டார் மெய்யப்ப செட்டியார். அவரை டெலிஃபோனில் அழைக்கிறது சரியாக இருக்காது, அதனால் நீ நேராக போய் அவரை அழைத்து விட்டு வா என்று தன்னுடைய மகனான சரவணனை அனுப்பினார். சரவணனை வாசன் அவருடைய வீட்டுக்கு அனுப்பும்போது என்னென்ன விஷயத்தெல்லாம் சொல்லி அவர் அனுப்பிச்சிருக்கார் பாருங்க. அங்கே போனவுடனே எங்கே காரை நிறுத்தணும், வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே என்ன கேட்கணும், வாசன் அவர் வந்த பிறகு எப்போ உட்காரணும், அவர்கிட்ட இந்த விழாவை பற்றி என்னெல்லாம் சொல்லணும், எப்படி அவரை அழைக்கணும், இப்படி எல்லாவற்றையும் அவர்கிட்ட தீர்க்கமாக சொல்லி அதற்கு பின்னாலே அனுப்பினாராம் மெய்யப்ப செட்டியார். இப்போ அங்கே போன சரவணனுக்கு எந்த குழப்பமும் இல்லை, என்ன செய்ய வேண்டும் என்பதை முழுமையாக அப்பா தான் சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதன்படி அவரை அழைத்தார், அவர் விழாவுக்கு ஒரு ஒப்புக்கொண்டார் என்பது வேறு விஷயம். இந்த நிகழ்ச்சின்னு இல்லை, எந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனாலும் இப்படி என்னென்ன கேட்க வேண்டும், என்னெல்லாம் பண்ணணும்னு திட்டவட்டமாக சொல்லி அனுப்புவார் என்னுடைய தந்தை என்று பல பத்திரிகை பேட்டிகளிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் ஏவிஎம் சரவணன். மெய்யப்ப செட்டியார் ஒரு சிறந்த படத்தயாரிப்பாளராக மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த நிர்வாகியாகவும் எப்படி திகழ்ந்தார் என்பதற்கு இந்த சம்பவங்கள் தான் உதாரணம். இயக்குனர் ஸ்ரீதர் எழுதிய முதல் கதைனா அது லட்சியவாதி என்ற கதை தான். அந்த கதையை பல தயாரிப்பு நிறுவனங்களுக்கு எடுத்து சென்றார் ஸ்ரீதர். ஆனால் அவங்க யாருமே அந்த கதையை வாங்கி படமாக எடுக்க தயாராக இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் பேசும் படம் பத்திரிகையுடைய உதவி ஆசிரியரான சம்பத்குமார் ஸ்ரீதருக்கு ஒரு யோசனையை சொன்னார். டி.கே. சண்முகம் நாடகக்குழு இப்போது பல நல்ல நாடகங்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட உங்கள் கதையை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் சம்பத்குமார் ஸ்ரீதருக்கு சொன்ன தகவல். அது ஒரு நல்ல விஷயமாக படவே அடுத்து உடனடியாக டி.கே. சண்முகத்தை சந்தித்தார் ஸ்ரீதர். இந்த லட்சியவாதி என்ற கதையை அவர்கிட்ட கொடுத்தார். அந்த கதையை கையிலே வாங்கிய போது ஏற்கனவே என்கிட்ட 250 கதை இருக்குது, இது 251வது கதை என்று தான் அந்த கதையை தன்னுடைய கையிலே வாங்கி கொண்டார் டி.கே. சண்முகம். அப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தோடு அந்த கதையை தன்னுடைய கையிலே வாங்கிய டி.கே. சண்முகம் அதற்கு பின்னாலே அந்த கதையை நாடகமாக நடத்தினார் என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் அந்த கதையுடைய முதல் பக்கத்திலே ஸ்ரீதர் எழுதியிருந்த சில வாசகங்கள். யாரும் பிறக்கும் போதே கெட்டவனாக பிறக்கிறதில்லை, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒருத்தனை கெட்டவனாகவோ நல்லவனாகவோ ஆக்குகிறது என்று அதன் முதல் பக்கத்தில் எழுதியிருந்தார் ஸ்ரீதர். அந்த வரிகளால் கவரப்பட்ட டி.கே. சண்முகம் மாலை 7 மணிக்கு என்னை வந்து சந்தியுங்கள் என்று ஸ்ரீதரிடம் சொன்னார். அவர் சொன்னபடி மாலை 7 மணிக்கு டி.கே. சண்முகத்தை ஸ்ரீதர் சந்தித்த போது அந்த முழு கதையும் படித்திருந்தார் டி.கே. சண்முகம். இந்த கதைக்கு வசனங்களை எல்லாம் எழுதி வச்சிருக்கீங்களா நீங்கள் என்று ஸ்ரீதரை பார்த்தவர் கேட்க, முழு வசனம் இருக்குது, ஆனால் ஊரில் செங்கல்பட்டில் வச்சிருக்கேன், நாளைக்கு கொண்டு வந்து உங்களிடம் தருகிறேன் என்றார் ஸ்ரீதர். மறுநாள் காலையில் அந்த வசன புத்தகங்களை கொண்டு வரும்படி ஸ்ரீதரிடம் டி.கே. சண்முகம் சொல்ல, அதன்படியே அந்த வசன புத்தகத்தை கொண்டு வந்தவரிடம் கொடுத்தார் ஸ்ரீதர். அந்த வசனங்களை எல்லாம் படித்து பார்த்த டி.கே. சண்முகம் ஆச்சரியத்தில் உறைந்து போனார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த இளம் வயதிலே எப்படி இவ்வளவு அருமையாக இந்த பையனால் வசனம் எழுத முடியுது என்று அசந்து போனாலும் அவர் மனதுக்குள்ளே ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. உண்மையாகவே இந்த பையன்தான் இந்த வசனத்தெல்லாம் எழுதுறானா, இல்லை வேறு யாராவது எழுதி கொடுக்கிறார்களா என்று சோதித்து பார்க்க விரும்பினார் டி.கே. சண்முகம். அதன் காரணமாக ஒரு காட்சியை ஸ்ரீதர்த்து சொல்லி, இந்த காட்சிக்கு இங்கேயே உட்கார்ந்து வசனம் எழுதி தர முடியுமா என்று அவர் கேட்க, அதனால் என்ன ஒரு மணி நேரத்தில் எழுதி கொடுக்குறேன் என்று சொன்ன ஸ்ரீதர் அதன்படியே ஒரு மணி நேரத்திலே அந்த காட்சிக்கான வசனத்தை எழுதி டி.கே. சண்முகத்தை கொடுத்தார். அந்த வசனங்களிலே இருந்த செழுமையை பார்த்த உடனேயே அந்த முழு கதைக்கான வசனங்களையும் ஸ்ரீதர் தான் எழுதியிருக்கிறார் என்பதை டி.கே. சண்முகத்தால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதன் காரணமாகத்தான் லட்சியவாதி என்ற அந்த கதையை இரத்த பாசம் என்று பெயர் மாற்றி தன்னுடைய நாடகக்குழுவின் சார்பிலே நடத்தினார் டி.கே. சண்முகம். மிகப்பெரிய வெற்றி அந்த நாடகம் அடையவே அந்த நாடகத்தை திரைப்படமாக எடுப்பது என்ற முடிவுக்கு டி.கே. சண்முகம் வந்தார். அந்த திரைப்படம் தான் ஸ்ரீதருக்கு இந்த சினிமா உலகத்தினுடைய கதவுகளை முதல் முதலாக திறந்துவிட்ட திரைப்படம். இன்றைக்கு தமிழ் சினிமாவிலே முக்கியமான ஒரு இயக்குநராக மோகன் ராஜா இருக்கிறார் என்றால் அவருடைய தம்பியான ஜெயம் ரவி முன்னணி நடிகராக இந்த சினிமா உலகிலே இப்போது வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர்கள் இருவருடைய தந்தையான எடிட்டர் மோகன் ஒரு காலகட்டத்திலே தமிழ் சினிமா உலகிலே மிகவும் பரபரப்பான படத்தொகுப்பாளராக இருந்தார். பல திரைப்படங்களுக்கு படத்தொகுப்பாளராக பணியாற்றியுள்ள அவர் ஒரு காலகட்டத்திலே தயாரிப்பாளராக மாறினார். அதற்கு பின்னாலே பல வெற்றி படங்களை தந்தார். அவர் இத்தனை சாதனைகளையும் செய்வதற்கு அஸ்திவாரமாக அமைந்தது என்றால் ஆரம்பத்திலே நகைச்சுவை நடிகரான கே.ஏ. தங்கவேலு அவருக்கு கொடுத்த ஆதரவு. சென்னையில் அடியெடுத்து வைத்த மோகன் எங்கே போவது என்று வழி தெரியாமல் திண்டாடி கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் கே.ஏ. தங்கவேலுவின் வீடு அவருடைய கண்ணிலே பட்டது. பாண்டி பஜாரை ஒட்டிய சாலையிலே தான் அப்போ கே.ஏ. தங்கவேலுடைய வீடு இருந்தது. அவருடைய வீட்டிலே போய் மோகன் வேலை கேட்ட போது எந்த மறுப்பும் சொல்லாமல் அவரை சேர்த்து கொண்டார் தங்கவேலு. தங்கவேலுடைய முதல் மனைவியான ராஜாமணி அம்மையார் இருக்காங்களே, அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது தாய் என்று தான் சொல்வேன். அந்த அளவுக்கு பரிவோடும் பாசத்தோடும் என்னை நடத்தினாங்க அவங்க. அந்த காலகட்டத்திலே வாரத்தில் 3 படங்கள் வெளியான 3 படங்களிலும் கதாநாயகர்கள் வெவ்வேறாக இருப்பார்கள். ஆனால் கே.ஏ. தங்கவேலு எல்லா திரைப்படங்களிலும் இருப்பார்.
அவர் வீட்டுக்கு வராத நடிகர்கள் இல்லை, அவர் வீட்டுக்கு வராத இயக்குனர் இல்லை என்று சொல்லலாம். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருந்த மிகப்பெரிய மனக்குறைன்னா அவருக்கு வாரிசு இல்லாததுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் என்னை தன்னுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தி, இவனை நான் தத்தெடுத்துக்கலான் இருக்கேன், இவனுக்கு ஒரு நல்ல பெயர் வையுங்கள் என்றார் கே.ஏ. தங்கவேலு. தங்கவேலு அப்படி சொன்னோடனே அவர் எல்லோரும் சேர்ந்து எனக்கு சூட்டிய பெயர் தான் மோகன். அதுவரையிலே ஜின்னாவாக இருந்த நான் இப்படித்தான் அன்று முதல் மோகனானேன் என்று தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலிலே பதிவு செய்திருக்கிறார் படத்தொகுப்பாளர் மோகன். தமிழ் சினிமா உலகிலே பல சாதனை படைப்புகளை படைத்திட்ட இயக்குனர் தான் இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர். அவர் எந்த படப்பிடிப்பை முதல் முதலாக பார்த்தார் அப்படின்ற செய்தியைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் முதல் முதலாக ஒரு படப்பிடிப்பை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கே. பாலச்சந்தருக்கு கிடைத்தது. அங்கே ஒருத்தர் மூலையில் தீவிரமாக புத்தகம் ஒன்றை படித்தபடி இருந்தார். இரட்டை இயக்குநர்களில் ஒருவர் அவர் என்று அவரை பாலச்சந்தருக்கு அறிமுகம் செய்தார். இன்னொருத்தர் பார்த்தா அந்த செட்டுக்கு நடுவே பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்தார். அவர்தான் அந்த இரட்டை இயக்குநர்களில் இன்னொருவர் என்றார்கள். அந்த படப்பிடிப்பு தளத்தினுடைய இன்னொரு மூலையில் சுருட்டை முடியோடு ஒருத்தர் தீவிரமாக எழுதி கொண்டிருந்தார். அவர்தான் அந்த படத்தினுடைய வசனகர்த்தா என்று பாலச்சந்தருக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அதற்கு பின்னால் பாலச்சந்தர் பார்த்தபோது அந்த செட்டுக்கு நடுவே நடுநாயகமாக இருந்த ஒரு இளைஞர் ஏற்ற இறக்கத்தோடு தமிழை மிக அழகாக பேசி கொண்டிருந்தார். இதெல்லாம் கேட்கும்போதே பாலச்சந்தர் பார்த்த அந்த முதல் படப்பிடிப்பு எது அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆம், உங்களுடைய ஊகம் மிகச் சரியானது. அவர் பார்த்த படப்பிடிப்பு பராசக்தி. அந்த படப்பிடிப்பை 1951ஆம் ஆண்டிலே அவர் பார்த்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த படப்பிடிப்பிலே நடிகரும் சிவாஜி அவர் பார்த்தாரோ அந்த நடிகரும் சிவாஜி கணேசனை அவர் இயக்குவதற்கு அதற்கு பின்னாலே 19 ஆண்டுகள் அவருக்கு பிடித்தது. 1970ஆம் ஆண்டிலே தான் நடிகர்களும் சிவாஜி கணேசன் நடிக்க பாலச்சந்தர் இயக்கிய எதிரொலி என்ற திரைப்படம் வெளியானது.